NextGen நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 2025 கார்த்திகை மாதம் 13ஆம் தேதி நவம்பர் 28ஆம் தேதி பாருங்க, சனி பகவான் வக்ரவ நிவர்த்தி அடைகிறார். இது திருக்கணித முறைப்படி வக்ரவ நிவர்த்தி அப்படிங்கிறது நடக்குது. இந்த வக்ரவ நிவர்த்தி அப்படின்னு பார்த்தோம்னா அவர் பார்த்தீங்கன்னா திருக்கணித முறைப்படி மீனம் ராசியில வக்ரவம் ஆயிருந்தாரு. இப்ப வக்ரவ நிவர்த்தி ஆகிறார். இந்த சனி பகவான் வக்ரவ நிவர்த்தி ஆகிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன விதமான பலன்கள் இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றி விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். சனி பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தொழில்காரகர், ஜீவனக்காரகர், அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பொதுஜன தொடர்புகளில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, மதிப்பு மரியாதை, அதே போல் உழைப்பு சார்ந்த விஷயங்கள், இயந்திர தொழிற்சாலைகள், தொழிலாளர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இப்படிப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சனி பகவான் தான் காரகராக வர்றார். அப்படிப்பட்ட காரகர் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு விதமான விஷயங்களை கொடுப்பார். சனி பகவானை பொறுத்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நீதிமான், நேர்மையானவர், உண்மையானவர். அவர் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு விதமான அனுபவங்களை கொடுக்கறதுல மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவராக இருக்கார். இவரோட அனுபவங்கள் தான் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்து கொண்டு போகிறதுக்கு மிகவும் பயனுள்ள வகையில் அமையக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட சனி பகவான் அப்படிங்கிறவர் வருகின்ற நவம்பர் 28ஆம் தேதி பார்த்தீங்கன்னா வக்ரவ நிவர்த்தி அடைகிறார். இந்த வக்ரவ நிவர்த்தி அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இப்போ நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம். கன்னி ராசி, காலபுருஷனின் ஆறாவது ராசியாக இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த சனி வக்ரவ நிவர்த்தி அப்படிங்கிறது என்ன விதமான மாற்றங்களை தர இருக்குது. இப்போ சனி பகவானை பொறுத்த வகையில் உங்கள் ராசிக்கு என்னவா இருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 5, 6 கூடையவராக இருக்கிறார். பஞ்சமாதிபதி, அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவர், குழந்தை பாக்கியத்தை தரக்கூடியவர், பூர்வ புண்ணியாதிபதி, மனோகாரகர் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் ஆமாம் இருக்கக்கூடியவர். அடுத்து 6, எதிரி, வம்பு, வழக்கு, அவமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் தடுக்கக்கூடியவராகவும் அவர் இருக்கார். ஸோ இப்படிப்பட்ட அமைப்புகளில் இருக்கக்கூடிய இவருக்கு இவ்வளவு நாளாக உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல வக்ரகதி நிலையில் இருந்தார். இந்த வக்ரகதி நிலை தான் வந்து உங்களை காப்பாற்றிக்கிட்டு இருந்தது, ஏன்னு கேட்டிங்கன்னா சனி பகவான் 7ஆம் இடத்துல வக்ரகதி நிலையில் இருந்தது ரொம்ப நல்லது கன்னிராசிக்கு. இல்லைன்னா ரொம்ப சிரமத்தை கொடுத்துருக்கும். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். ஏன்னா இந்த கண்டகச்சனி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சனி அப்படிங்கிறது மிகப்பெரிய மனம் சார்ந்த, குடும்பம் சார்ந்த பிரச்சனைகளை, பழைய விஷயங்களை பேசி புது பிரச்சனைகளை உருவாக்கிக்கிறது அப்படிங்கிறது மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்க வாய்ப்புகளை கொடுக்கும். அப்போ இதெல்லாம் தவிர்த்துக்கணும். அப்போ உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி நிலை நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். பார்த்து அதற்கேற்றார் போல் சில முடிவுகளை எடுத்து வைக்கணும். ஏன்னு கேட்டோம்னா, இந்த காலகட்டம், இந்த கண்டகச்சனி காலகட்டத்தில் கூடுதல் அவேர்னஸ் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். ஏன்னா கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயத்தில் குழப்பத்தை உருவாக்கும். அக்கம் பக்கம் உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தேவையில்லாத சங்கடங்களை கொடுக்கும். அதே போல் உறவுகளில் எப்போவோ விட்டு போன விஷயத்தை இப்போ பேசி மனஸ்தாபத்தை கொடுக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கும். அதே போல் வேலை பார்க்குற இடத்துல ஒரு ப்ரெஷர் இருக்கும். நீங்கள் என்ன தான் வேலை பார்த்தாலும் உங்களுக்கான பாராட்டு, மதிப்பு, மரியாதையெல்லாம் கிடைக்காது. நீங்கள் எதிர்பார்ப்பீங்க, ஆனால் உங்களுக்கு கிடைக்காது. கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தும் உங்களுக்கு கிடைக்காது. அப்போ என்ன ஆகும்? மன ரீதியான இறுக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாகும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்டகச்சனியால் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சனி பகவானை பொறுத்த வகையில் ஒருத்தரை வந்து எப்படின்னா கசக்கி புளியிறவர் தான் அவர். பல்வேறு விதமான அனுபவங்களை, பல்வேறு விதமான சூழ்நிலைகளை கொடுத்து அவரை வந்து பக்குவப்படுத்துறது தான் அந்த சனி பகவானோட வேலையே. அப்படிப்பட்ட சனி பகவான் இப்போ என்ன மாதிரி மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்க இருக்கிறார் அப்படிங்கிறது இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஸோ இந்த சனி பகவான் இந்த விஷயத்திலிருந்து அவரோட பார்வையும் பாருங்கள், நேரடியாக அவங்களோட பார்வை உங்களுக்கு இருக்குது. அடுத்து பாருங்கள், அவரோட பார்வை அப்படிங்கிறது 4ஆம் இடம் சுகஸ்தானம், வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீடு சம்பந்தப்பட்ட விஷயம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் இதில் விழுகுது. அப்போ என்ன ஆகும்? இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஒரு குழப்படிகள் வரும், தேவையில்லாத விஷயங்களை சந்திக்கிறது மாதிரி இருக்கும். அப்போ இதெல்லாம் வந்து என்னென்னா, இதெல்லாம் பார்த்து உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் தசாபுத்தி பார்த்து கொஞ்சம் இதெல்லாம் தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தை கொஞ்சம் இலகுவாக கடந்து போகிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். அடுத்து 9ஆம் இடத்து பார்வை, தந்தையோட உடல் ஆரோக்கியம் குறித்து கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். அதே போல் பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணுங்கிற அமைப்பு இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலைகளோடு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இந்த சூழ்நிலைகளை இலகுவாக கையாளுறதும் தவிர்க்கிறது அப்படிங்கிறதையும், தவிர்க்க வேண்டிய விஷயங்களை தவிர்க்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் அப்படிங்கிறவர் எப்படிப்பட்ட விசேஷமான பலன்களை வக்ர நிவர்த்தி காலத்தில் கொடுக்க இருக்கிறார் அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக நம்ம பார்த்தோம். இந்த கோச்சார நிலையில் உள்ள கிரகங்களுக்கு ஏற்றாற் போல் நம்ம பார்த்தோம். ஆனால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் சனி பகவான் எந்த இடத்துல ஸ்தான பலம் பெற்றிருக்கிறார், லக்கணத்திலே இருக்கிறாரா இல்லை ராசியில் இருக்கிறாரா, நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திர பலம் பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறதை பொறுத்து அவருடைய தசாபுத்தி காலங்கள் எப்போ நடக்குது, திசை எப்போ நடக்குது, புத்தி எப்போ நடக்குது, அது என்னென்ன விதமான மாற்றங்களை உருவாக்கும் அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக உங்களுடைய ஜாதகம் தொடர்பான உங்கள் ஜாதகத்தை பற்றிய பர்சனல் கன்சல்டேஷன் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியும். அப்படி பார்க்கையில் உங்களுடைய மொத்த ஜாதகத்தையும் நீங்கள் ஒரு முழுமையாக பார்த்து எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன விஷயங்கள் நடக்க இருக்குது அப்படிங்கிறதை பற்றியும் எல்லா விதமான பர்சனல் கன்சல்ட், வேலை, தொழில், வருமானம், கடன் பிரச்சனை, குடும்பம் சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகளின் கல்வி நிலை சார்ந்த விஷயங்கள்னு அனைத்து விஷயங்களையும் நீங்கள் பர்சனல் கன்சல்டேஷனாக உங்களுடைய ஜாதகத்தின் மூலமாக நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.